அப்பா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நீங்க இதே ஸ்டேஜ்ல இருந்து தான் வெற்றி நிச்சயத்தை வந்து தொடங்கி வச்சீங்க. நீங்க வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்னு சொன்னீங்க. அதே ஸ்டேஜ்ல இந்த பல கோடி பெண்கள்ல நானும் ஒரு பொண்ணா நான் வந்து இந்த வெற்றி எனக்கு நிஜமாவே என் வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா மட்டும்தான் ஆயிருக்கு. நான் வந்து இங்க நிக்கிறேன். நான் வந்து ஒரு கச்சிப்ல உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் போட்டு வந்திருக்கிறேன்ப்பா. அது உங்களுக்கு தரணும்னு ஆசைப்படுறேன். தரலாமா?
Please please. நீங்களே உங்க கையால கொடுத்துருங்க முதல்வருக்கு.
போங்க சாரா, போங்க.
தமிழர்களுக்கு என்னைக்குமே நன்றி உணர்வு என்னைக்கும் மேலோங்கி இருந்துகிட்டே இருக்கும். அதோட ஒரு சாட்சி தான் இது.